விட்றாதீங்கண்ணா, அப்போ வேர் இத்து போகிற அளவுக்கு பிடுங்கி எறிஞ்சிருவாங்க மக்கள். கிருஷ்ணசாமி அண்ணன் தோட்டத்தில் தொய்யக்கீரை பிடுங்கிட்டு இருக்கிறோம். இங்கே முழுக்க முழுக்க ஆர்கானிக்குங்க எல்லாமே. இதுதான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின கீரையப்பா. இது இந்த காலத்தில் நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. அப்போ எங்கே மார்க்கெட் இருந்தது, எங்கே கீரை விவசாயம் பண்ணாங்க? இது இப்படி காட்டுத்தலை பொறிச்சு சாப்பிட்டது தான். இளஞ்செடி பிடுங்கினா நல்லா தான் இருக்குது, ஆனால் நேரம் இல்லைங்க. முத்தின செடியாகவே பிடுங்கிட்டு போயிட வேண்டியதுதான். தோட்டத்துக்கு வந்ததுக்கு அண்ணன் வந்து பழம்பழம் பொறுக்கிட்டு வந்தார். இது நைட் விழுந்தது ஏனுங்கண்ணா?
ஆமாம்,
நைட் விழுந்தது, ஒன்றும் பூச்சி வரல. நாங்கள் போய் என்னோட பித்தோடம்புங்கிறதுனால பனம்பழத்தை நான் சுட்டு சாப்பிட போகிறேன். வீட்டில் போய் சுட்டு சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுமா பால்? வீடியோ கட் பண்ணிட்டு பிடுங்க. உப்புக்குங்க என்னாலேயே முடியல, அத்தான் உப்பு வலிச்சு போட்டிருக்குது.
ரக்கரி இருக்குது, பொறிச்சிட்டு போகிறீங்களா? குமட்டு ரக்கரி.
குமட்டைங்களா?
அந்த இது
அது பொறிக்கிறதுக்கு இல்லைங்க. குமட்டை பொறிச்சு நான் எப்போ சேர்த்துறதுங்க?
தொய்ய
தொய்ய வேணா பொறிச்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணசாமி என்ன வாழைக்காடு ஃபுல் ஆர்கானிக். இது எல்லாம் கோரை அருகு தொய்யக்கீரை எல்லாம் முளைச்சி கிடக்குதுனாரு. சரி கொஞ்சம் நம்மளும் பிடுங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பிடுங்குறதுக்கு வந்திருக்கிறேன். நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தின கீரையில் முக்கியமான கீரை தொய்யக்கீரைங்க. அதைய தெரிஞ்சுக்கங்க எல்லாருமே. ஏன்னா இப்போ மார்க்கெட்டும் இல்லை, கீரை விவசாயமும் பண்ணலை. இப்படி காட்டுக்குள்ளே முளைச்ச செடிகளை தான் எடுத்து பயன்படுத்தினாங்க. இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டோம்னா எந்த நோயுமே இருக்காது. உப்பு காரம் மட்டும் போடாமல் கடைஞ்சி சாப்பிட்ருங்க, இல்லைன்னா லைட்டாக போட்டுக்குங்க. அருமையாக வேலை செய்ய. குடலை நல்லா சுத்தம் பண்ணு. குடலை சுற்றி சித்தர்கள் பழமொழி ஒன்று இருக்குது இல்லைங்க, குடலை சுத்தம் பண்ணி உடம்ப வளர்த்து அப்படின்னு. அதில் வந்து கீரை அதிகமாக சாப்பிட்டா தான் உடம்பு குடலையெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்குங்க. அது இந்த தொய்யரக்கீரையெல்லாம் வந்து நிறைய சாப்பிடலாம், நிறைய சாப்பிடணும். இந்த அந்த காடே பூரா தொய்யரக்கீரை தான் முளைச்சி கிடக்குதுங்க. சரி நாங்களும் பிடுங்குறோம், பிடுங்கிட்டு போய் சாப்பிட்றோம். உங்கள் ஊரில் முளைச்சா நீங்களும் பிடுங்கி சாப்பிடுங்க. இதையெல்லாம் குப்பையில் முளைக்கிற கீரைன்ட்டு நிறைய விட்டுறாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அடுத்த தலைமுறைக்கு தெரியாது. அதனால தான் இந்த பதிவு பண்ணுறோமுங்க. தொய்யக்கீரைன்னு என்னென்னு தெரியாதில்ல, ஆனால் வந்து எல்லாத்தையுமே கூகுளில் தான் இன்றைக்கி தேடுறதுனால இந்த மீடியாவில் இதைய போட்டுடலான்ட்டு போடுறேன். பிடுங்குறோம் பாருங்க. இல்லை இளஞ்செடியாக இருக்குதுங்க. இதை பிடுங்கி அவனாசியில் கொண்டு போய் வச்சா 1000 கட்டு கொண்டு போனாலும் வித்துரு. ஆனால் நம்ம காட்டில் அப்புறம் கீரையெல்லாம் போயிரு.
நாளைக்கேங்க கடைஞ்சி தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு சாத்து சாத்திர வேண்டியது தான். அந்த ஒரு வீடியோவில் சொல்லுவான்ல ஒருத்தன், ஒரு சாத்து சாத்தணும்னு, அந்த வீடியோ காமிச்சிருக்குன்ல பால் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சாத்து சாத்த வேண்டியதுதாங்க. இந்த பக்கமே வச்சுக்கிறேன்.
இதுக்கு என்ன காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
இதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா வந்து விதையை நீக்கிட்டு போட்டுருங்க. விதையை நீக்கிட்டு பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா பச்சை மிளகாய் எந்த அஃபெக்ட் பண்ணாது. அப்புறம் கடைஞ்சிட்டு கடைசியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க, அருமையாக இருக்குங்க. நான் வந்து வயிறு நிறைய நாளைக்கு கீரை தான் சாப்பிட போகிறேன். அதுக்கு தான் பிடுங்கிட்டு இருக்கிறேங்க. எங்கேயாவது கிளம்புறது கிளம்புறது அடிச்சிடாதீங்கன்னா களைக்கொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவானுங்க, செத்து போயிடுவானுங்க. அது வேறு வரக்கூடாதான். அதனால் உங்களுக்கு வேணுமா பாலு? வீடியோ கட் பண்ணிட்டு பிடுங்க.
ஆ.
தோட்டத்துக்கு வந்ததுக்கு அண்ணன் வந்து பழமெல்லாம் பொறுக்கிட்டு வந்தார். இது நைட் விழுந்தது ஏனுங்கண்ணா?
ஆமாம்.
நைட் விழுந்தது, ஒன்றும் பூச்சி வரல. நாங்கள் போய் என்னோட பித்தோடம்புங்கிறதுனால பனம்பழத்தை நான் சுட்டு சாப்பிட போகிறேன். வீட்டில் போய் சுட்டு சாப்பிட்டுக்கிறேனுங்க. இது ஓரமாக வச்சிருவோம்.
ம்.
சரிங்கண்ணா, நாங்கள் அப்படியே பிடுங்குறோம்.
சரிங்க.
இல்லைன்னா அத்துட்டு வருதுங்க.
பேசி முடிச்சிருங்க.
ம் சரிங்க பாலு, வீடியோ எடுத்தால் கீரை வீட்டுக்கு வராது. அதனால் அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நீங்களும் பிடிங்கிங்க.
இதெல்லாம்
நன்றி, வணக்கம்.
கிடைக்காத பொருள்.